கர்நாடகா மாநிலத்தில் மதுபான கடைகள் மூடல். கொட்டும் மழையிலும் மது பாட்டில்கள் வாங்க குவிந்த மது பிரியர்கள். கர்நாடகா மாநிலத்தில் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி சட்ட மேலவைக்கான தேர்தலும், நாலாம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற உள்ளது. எனவே மாநிலத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும், அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்கவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநிலம் முழுவதும் உள்ள மதுபான கடைகள் மற்றும் பார்களுக்கு விடுமுறை குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளுடன் கூடிய அறிவிப்பு அந்த மாநில அரசின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை மற்றும் ஐந்தாம் தேதி புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்களிலுமே மதுபானங்கள் விற்பனை முழுவதுமாக தடை செய்ய அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பாக கர்நாடகா மாநிலம் பெங்களூர் புறநகர் பகுதியான அத்திப்பள்ளி பகுதியில் இயங்கும் மதுக்கடைகள் மற்றும் பார்களில் அறிவிப்பு ஒட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று மதுக்கடைகள் நான்கு மணிக்கு மூடப்படும் என்ற அறிவிப்பு காரணமாக பிற்பகலில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்க்கும் கனமழையையும் பொருட்படுத்தாமல் மது பிரியர்கள் மதுபானங்களை வாங்கி குவிந்த வண்ணம் வருகின்றனர்.